வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதல் பருவத்துக்கான முதல் யூனிட் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் யூனிட் தமிழின் இனிமை. ஏற்கனவே தமிழின் இனிமை என்ற பாடல் நம்முடைய சேனலில் நம்ம ராகமாக பாடியிருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம எண்ணும் எழுத்தும் பயிற்சி நூலோட விடைகள் பார்க்கலாம். நினைவுகள் மலரட்டும். மாணவர்களுடைய நினைவுத்திறனை சோதிப்பதற்காக இந்த பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே இது கடந்த ஆண்டில் கொடுக்கப்பட்ட பயிற்சி தான். இது நம்ம பார்க்கலாம். படங்களுக்குரிய பெயர்களை கட்டங்களில் நிரப்புவோம். ஒன்றுங்கிற இடத்துல இருந்து அந்த ஒன்றாவது படத்துக்கான பெயர் ஏதோ அதை நம்ம குறிச்சிருக்கோம். மரங்கொத்தி, வாத்து, தும்பி. அடுத்து மொட்டு, முட்டை, தட்டு, யானை, நாய், கொய்யா. படத்திற்கு ஏற்ற சொற்களை தொடர்களை எழுதுவோம். இங்கே அழகான ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் நிறைய பறவைகள் இருக்குது. இந்த படத்தை குறித்ததான சொற்களும் தொடர்களும் நாமளே எழுதணும். அந்த படத்துக்கு பொருத்தமான சொற்கள், அந்த படத்தில் இருக்கிற பறவைகளின் பெயர்களை எழுதிக்கலாம். மயில், கொக்கு, கிளி, குளம், தவளை, சேவல் இதெல்லாம். அடுத்து நம்ம அதோடைய சொற் தொடர்கள் எப்படி எழுதுவோம்னா, மயில் ஆடுகிறது, பறவைகள் வானில் பறக்கின்றன, கொக்கு குளத்தில் நிற்கிறது. உங்கள் கற்பனைக்கு என்னென்ன வாக்கியங்கள் நீங்கள் செய்ய முடியுமோ, அதாவது எழுத முடியுமோ அதை அழகாக எழுதிக்கலாம். அடுத்து வருவது எது கண்டுபிடித்து வரைவேன். இதை கரெக்டாக அந்த கலரை பார்த்து அந்த அடுத்த வர்ற படம் வந்து ஈ. விடை எழுதுவோம், தொடர் உருவாக்குவோம். இங்கே சில குறிப்புகள் கொடுத்து அதற்கான முதல் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. மஞ்சள் உருண்டை புளிப்பு. அதற்கான விடை எலுமிச்சம்பழம், எலுமிச்சை. அதனால் எலுமிச்சை மஞ்சள் நிறம் உடையது, அதன் வடிவம் உருண்டை, அதன் சுவை புளிப்பு. இங்கே நமக்கான க்ளூ இரவு, வானம், வட்டம் கொடுத்துருக்காங்க. அதனால் நிலா இரவில் தெரியும், இது வானில் இருக்கும், இதன் வடிவம் வட்டம். அதுபோல் அடுத்த க்ளூக்கு பொருத்தமான விடை பட்டம். பட்டம் செய்ய தேவை தாள், இதன் வடிவம் சதுரம், இதனுடன் நூல் சேர்த்தால் பறக்க விடலாம். அடுத்ததாக அழகான ஒரு பாடல், இதுவும் நம்ம சேனல்ல இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த பாடலில் இருமுறை வந்த சொற்களை எடுத்து எழுதுவேன். கிட்ட கிட்ட, கொஞ்சி கொஞ்சி, கீச் கீச், கொக் கொக், கொஞ்சி கொஞ்சி பேசியவை எவை? கொஞ்சி கொஞ்சி பேசியவை கிளிகள். எவை கொட்டி கிடந்தன? நெல்மணிகள் கொட்டி கிடந்தன. நெல்மணிகளை உண்ண அழைக்கப்பட்டவை கிளிகள். சரியாக பொருத்துவேன். கோழி கொக்கரிக்கும், கிளி பேசும், குருவி கீச்சிடும். ஒருவேளை இந்த யூனிட் பெருசாக இருக்கிறதுனால வேகமாக போகிறேன், நீங்கள் கவனமாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாடலை படித்து தொடர் எழுதுவோம். அழகாக ஒரு கோழி குஞ்சி, ஒரு கோழியை வச்சு அந்த பாடல் எழுதியிருக்காங்க. கடைசியாக உணவு தேடி அலைந்தது, உணவை கண்டு தின்றது.
இங்கே பாருங்க, மாணவர்களுடைய கற்பனை திறனை சோதிப்பதற்கான அழகான ஒரு பகுதி இது. நான் ஒரு பறவை, மயிலோட படம் கொடுத்துருக்காங்க. அதனால மயிலை பற்றி நம்ம என்ன வேணால் எழுதலாம். இங்கே நான் என் பெயர் மயில், நான் தோகை விரித்து ஆடுவேன், நம் நாட்டின் தேசிய பறவை நான் தான் அப்படி எழுதியிருக்கேன். அடுத்து நான் ஒரு விலங்கு, என் பெயர் ஒட்டகச்சிவிங்கி, எனக்கு நீண்ட கழுத்து உண்டு, நான் இலைகளை விரும்பி உண்பேன். இங்கே புகைப்படம், நம்மளுடைய புகைப்படத்தை ஒட்டணும். அதாவது மாணவ செல்வங்கள் உங்களுடைய புகைப்படத்தை ஒட்டிக்கோங்க. நான் ஒரு மாணவன் அல்லது மாணவி, என் பெயர் கவிதா அல்லது குமார், நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன், எனக்கு ஆப்பிள் பிடிக்கும், உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்கள் பேர் என்ன, அதில் அழகாக போட்டுக்கோங்க. இங்கே சொற்களை முறைப்படுத்தி தொடர் அமைத்து எழுதுவேன். சொற்கள் ஒழுங்கற்று இருக்குது, அதாவது அதை நம்ம முறைப்படுத்தி எழுதணும். காட்டில் மான்கள் துள்ளி ஓடின, குரங்கு மரக்கிளையில் வேகமாக தாவியது, நான் நேற்று கதை புத்தகம் படித்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா யாருக்கு எது பிடிக்கும்? வண்ணத்து பூச்சிக்கு பிடித்தது தேன், கிளிக்கு பிடித்தது பழம், எனக்கு பிடித்தது எதுன்னு எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும் நீங்கள் நிரப்பிக்கோங்க. படத்தை பார்த்து தொடர்களை எழுதுவேன். இந்த படம் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த படத்தில் நிறைய விலங்குகள் மற்றும் பூக்கள், பறவைகள் எல்லாம் இருக்குது. நம்ம நமக்கு பிடிச்ச தொடர்களை எழுதலாம். சிவப்பு செம்பருத்தி அழகாக இருந்தது, சிவப்பு தக்காளி பழுத்து இருந்தது, பெரிய யானை நின்றது, பெரிய மலை காட்டில் இருந்தது, உயரமான தென்னை வளைந்து நின்றது, உயரமான ஒட்டகச் சிவிங்கி இலையை தின்றது, வெள்ளை மல்லிகை மனம் வீசியது, வெள்ளை மேகம் தவழ்ந்து. சொல்லை கண்டுபிடிப்போமா? இங்கே படமும் கொடுத்துருக்காங்க. படம், அதற்கான சொல் நம்ம கண்டுபிடிக்கணும். நிழற்படம், மரம் நிழல், மரநிழல், பயிற்சி நூல், கண்ணாடி வளையல், மேகக்கூட்டம். கால்களை கொண்டு கண்டுபிடிப்போமா? ரெண்டு கால்கள் கிளி, நான்கு கால்கள் குதிரை, ஆறு கால்கள் வண்ணத்து பூச்சி, எட்டு கால்கள் சிலந்தி, கால்களே இல்லை பாம்பு. இதில் ஒன்றுக்கும் மேற்பட்ட இருக்கிற இடங்கள்ல நீங்கள் எழுதணும்னா எழுதிக்கலாம். படத்தை பார்ப்போம், நிகழ்வை எழுதுவோம். குட்டீஸ், உங்களுடைய கற்பனை திறனுக்கு சிறந்த ஒரு பகுதி இது. இங்கே நான் என்ன எழுதியிருக்கேன்னா, கொட்டும் மழையில் சிறுவன் ஒருவன் நனைந்து கொண்டிருந்தான். குடையுடன் இருந்த மற்றொரு சிறுவன் தன் குடையில் அவனை சேர்த்து கொண்டான். சற்று தொலைவில் பெரியவர் ஒருவர் குடையில்லாமல் வருவதை இருவரும் பார்த்தனர். சிறுவர்கள் பெரியவருக்கு உதவ எண்ணினர். பெரியவர் ஒரு சிறுவனை தோளில் ஏற்றிக்கொள்ள மூவரும் நனையாமல் சென்றனர். இங்கே காணவில்லை என்பதற்கான ஒரு விளம்பரம் நாய்க்குட்டிக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. பெயர் நாய்க்குட்டி, வயது இரண்டு, நிறம் வெண்மை மற்றும் பழுப்பு, அடையாளம் கழுத்தில் நீல நிறப்பட்டை, தொடர்புக்கு ஒரு நம்பர். இதில் நீங்கள் எப்படினாலும் நீங்கள் விளம்பரம் கொடுத்துக்கலாம். அடுத்த பயிற்சி பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் வரிசையில் சொற்களை நிரப்புவேன். நீங்கள் நிறைய அதற்கான விடைகள் கொடுத்துருக்காங்க. நம்ம உயிரெழுத்துக்கள் வரிசையில் எழுதணும். அழகான அரியனூர் கிராமத்தில் ஆதவன் உதித்திருந்தது. இனியன் என்னும் சிறுவனுக்கு ஈடில்லா மகிழ்ச்சி காரணம். உருண்டை பந்துடன் அன்று ஊரிலிருந்து மாமா வந்தார். எல்லாரும் சாப்பிட ஏலக்காய் மிட்டாய் தந்தார். ஐவர் உண்டு மகிழ்ந்தனர். ஒற்றுமையாய் சாப்பிட்டுவிட்டு ஓடி ஆடி விளையாண்டனர்.
தொடருக்கு ஏற்ற படத்திற்கு மட்டும் வண்ணமிடுவேன். கனியிடை ஏறிய சுளை பலாச்சுளை, நனிப்பசு பொழியும் பால் பசு, தென்னை நல்கிய குளிரில நீர் தென்னை மரம், பனிமலர் ஏறிய தேன். சுவையான பொருளை கண்டுபிடிப்பேன் எழுதுவேன். இந்த சொற்றொடரில் இருக்கிற சுவையான பொருள் பலா, பால், தேன், இளநீர், வெள்ளப்பாகு, கரும்பு. ஒத்த ஓசையுடைய சொற்களை எழுதுவேன். கருப்பு, பருப்பு, ஆசை, ஓசை, கடை, வடை, வேகமாக, பாசமாக, நல்ல, செல்ல, கரும்பு, விரும்பு. படிப்பேன், சரியான தெருவிற்கு வண்ணமிடுவேன். இது நம்முடைய தமிழின் இனிமை பாடலுடைய பொருள் கொடுத்துருக்காங்க. அதை நல்லா வாசிங்க. வாசித்து முடித்தோடனே நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். தென்னை மரம் கொடுப்பது எது? இளநீர். சரியான இணை பசு, பால். பாரதிதாசன் தன் உயிர் போல எதனை நினைக்கிறார்? தமிழ் மொழியை. கரும்பு இதனை கொண்டு ஒரு தொடர் எழுதுது. எனக்கு கரும்பு பிடிக்கும். உங்களுக்கு எப்படி எழுதணுமோ எழுதிக்கோங்க. இங்கே புத்தகத்தில் தேடி எழுதுறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற பகுதி தண்டு பகுதி உணவாக கூடிய தாவரம் கரும்பு. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள் பனிமலர், நனிப்பசு, கனி இடை, இணையென. பாடலில் இடம்பெற்ற சுவையான பொருட்கள் பலாச்சுளை, கரும்பு, பசும்பால், வெள்ளப்பாகு, இளநீர். பனிம பாடலில் வரும் வருணனை சொற்கள் பனிமலர், நனிப்பசு, குளிர் இளநீர். கதையை படிப்பேன் எழுதுவேன். அழகா காய்கறிகளுக்குள்ள ஒரு கலந்துரையாடல். எல்லாரும் வெங்காயத்தை வந்து ஒதுக்குறாங்க. வெங்காயத்தினால எந்த பிரயோஜனமும் இல்லை, எல்லாருக்கும் நீ கண்ணீர் வர வைப்பேன்னு சொல்கிறாங்க. ஆனால் கடைசியில் அந்த எல்லா காய்கறிகளையும் வெங்காயம்தான் காப்பாற்றுது. அதனால் எல்லா காய்கறிகளும் தன்னுடைய நண்பனான வெங்காயத்திட்ட நாங்கள் எல்லாரும் உன்னால் தான் தப்பிச்சோம், உன் சுவையே சிறந்தது அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. இங்கே மாணவர்களுடைய கற்பனை திறனுக்கான ஒரு பகுதி. இங்கே பசுமை தோட்டம். இங்கே குட்டி குட்டி குரங்குகள் குதித்து ஆடின, சின்ன சின்ன மான்களும் துள்ளி துள்ளி ஓடின, வண்ணப்பட்டாம் பூச்சிகள் வளைந்து நெளிந்து பறந்தன, கண்ணங்கரிய யானைகள் மகிழ்வுடன் நீரில் ஆடின, வெள்ளை நிற கொக்குகள் மீனை தேடி அலைந்தன. இங்கே பாருங்க, தொடர்களை படிப்பேன், விடையை கண்டுபிடிப்பேன். ஒவ்வொரு தொடர்லையும் ஒரு சொல்லை எடுத்தால் அழகான ஒரு இந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும். அதனால் முதல் லைனில் அன்று பள்ளியில் குழந்தைகள் தினவிழா கொண்டாடினர். அன்று பள்ளியில் குழந்தைகள் தினவிழா கொண்டாடினர். இங்கே பார்த்தீங்கன்னா அழகிய ஒரு வயல்வெளி. அங்கே காய்கறிகளும் பழங்களும் உரையாடுறாங்க. அந்த செடிகள் என்னெல்லாம் பேசிட்டாங்கன்னு பார்க்கலாம். அந்த செடிகள் பேசின பிறகு அதுக்கான கொஸ்டின், செடிகள் எங்கே பேசிக்கொண்டன? வயல்வெளியில். சமையலுக்கு காரம் தருவேன் என கூறியது மிளகாய் செடி. உரையாடலில் வரும் இனிப்பான பழம் தர்பூசணி. உரையாடலுக்கு ஏற்ற படம் ஆ. இவை பேசியிருந்தால் என்ன பேசியிருக்கும்? என் நிறமோ மஞ்சள், நான் அலங்கரிக்க உதவுவேன். என் நிறமோ பச்சை, சுவையோ இனிப்பு.
கதைக்குள் வரும் கதையை கண்டறிவேன். இங்கே சிவப்பு எழுத்துல இருக்கிற எழுத மட்டும், அந்த தொடர்களை மட்டும் எடுத்து ஒரு கதையை உருவாக்க சொல்லியிருக்காங்க. இங்கே கதையை நல்லா வாசித்த பிறகு நம்ம எழுதலாம். ஆ, இவ்வளவு சின்னஞ்சிறியதாக இருக்கிறதே என்று வியந்து பார்த்தாள். எனவே அதை ஆவலுடன் கையில் எடுத்து நன்கு உற்று பார்த்தாள். சாதாரணமாக கண்ணுக்கு தெரியவில்லை, எப்படி கண்டுபிடிப்பது என்று யோசித்தாள். பூத கண்ணாடி வைத்து தேடி பார்த்தால் அதில் அவளின் பிறந்த நாள் வாழ்த்து வண்ணமயமாக ஒளிர்ந்தது. இதுதான் கதைக்குள் இருக்கிற கதை. நம்ம முன் பக்கத்தில் இருக்கிற அந்த சிவப்பு எழுதின கதைக்குள் கதையை வாசித்தோம் இல்லையா, அதை அப்படியே இந்த பகுதியில் எழுதிடணும். இப்போது நம்ம அதை எழுதுனதில் சரியான பொருத்தமான படங்கள் எதுனா, படம் எதுனா முதல் படம் பூத கண்ணாடியில் பார்க்குறால இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள், அதுக்கு சரியான படம். இங்கே நானே செய்வேன், தம்பி பார்த்த தும்பி கம்பி மேலே நின்றது, தங்கை கேட்ட நுங்கை பங்கு போட்டால் மங்கை. தமிழை உயிரென கூறியவர் பாரதி தாசன். பொருளறிந்து பொருத்துக. பனிமலர் தேன் நனிப்பசு பால் தென்னை குளிரில நீர். இங்கே வண்ணமிடப்பட்ட சொல்லை எதிர்ச்சொல்லாக்கி தொடர் எழுதுக. மலையின் கீழே மழை பெய்யாததால் கரடி குகையின் வெளியே சென்றது. தை மாதம் விதை ஊன்றினேன், அத்தை மாமாவுடன் வந்தார், சிறுத்தை இரையை பிடிக்க வேகமாக ஓடியது. பலாச்சுளையில் உள்ள சுவையும் முற்றிய கரும்பு சாற்றின் சுவையும் காய்ச்சிய பாகின் சுவையும் இனிமையானவை, அதனினும் இனிமையானது தமிழ்மொழி. கவனமாக வாசிக்கணும். வாசித்த பிறகு புற்றின் எறும்பின் இருப்பிடம் இருப்பிடம் புற்று. எறும்பு ஏன் தவிச்சது? விரிசலை கடக்க முடியாமல் தவித்தது. எறும்பிடமிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்வது? எறும்பு அந்த விரிசலில் தன்னுடைய உணவுப் பொருளை வச்சு அது மேலே ஏறி போச்சு இல்லையா, ரொம்ப நேரம் தவிச்ச பிறகு அதனால் எதுவுமே முடிய முயன்றால் முடியாது, எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான். முயற்சி திருவினையாக்கும் அப்படி கூட எழுதிக்கலாம். இங்கே அழகான ஒரு உருவம் புதுசாக கொடுத்துருக்காங்க. அதில் ரெக்கைகள், யாருடைய ரெக்கைகள்லாம் இருக்குதுன்னு பார்க்குறோம். மயில், கிளி, கழுகு, ஆந்தை, சேவல், புறா, வௌவால். இங்கே ஆடும் பறவை மயிலையும் நீந்தும் பறவை வாத்தையும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வரைஞ்சிருக்கேன். நீங்கள் ரொம்ப நல்லா ட்ரா பண்ணுவீங்க, நல்லா வரைஞ்சிக்கோங்க. குகை இருட்டில் உள்ள விதைகள் எது கண்டுபிடிக்கும்னா ஆந்தை. ஏன்னா ஆந்தைக்கு இரவில் நல்ல கண்ணு தெரியும், ஆந்தைக்கு இரவில் தான் கண்ணு தெரியும், அதனால் ஆந்தை. தாழ்வான பகுதியில் குரங்கு, எங்கே வேணால் தாவி குரங்கால போக முடியும், குரங்கு. உயரமான மரத்தின் கிளைகளுக்கு இடைப்பில் இருக்கிறது கழுகு. நீங்கள் அந்த பறவையிடம் பேசினா என்ன பேசுவீங்க? உங்களுக்கு பிடித்த பறவை. பச்சை கிளியே உனக்கு என்ன பிடிக்கும்? பழங்கள் பிடிக்கும். உன்னுடன் கொஞ்சம் பேச ஆசை, என்னுடன் பேசுவாயா? நிச்சயமாக பேசுவேன். அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Grace multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.